ஒரு கொத்தும் ஒரு பேர்கரும் வந்து ஆர்டர் பண்ணாங்க. ஆர்டர் பண்ண பேர்கர் வந்து வந்துட்டுது. காய்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வேணா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இறால் கனவா எடுத்து ஒரு புடி எடுத்து நான் உங்களுக்கும். இங்கே வந்து கொத்துல வந்து நல்ல இறால் கனவா எல்லாம் நிறையவே இருந்தது. நண்டு எல்லாமே நிறைய இருந்தது. இப்போ வந்து ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம். ஹலோ காய்ஸ், என்று அவன் பார்த்து கொண்டிருக்கான்னு யோசிக்கிறீங்களா? மெனு கார்டு தான் பார்த்து கொண்டிருக்கேன். ஸோ எனக்கு என்ன சாப்பிட போகிறோம்ன்றதை வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காய்ஸ், மெனு கார்டை பார்த்து ஆர்டர் பண்ணிட்டோம். ஆர்டர் பண்ணிட்டு ஒரு கொத்தும் ஒரு பேர்கரும் வந்து ஆர்டர் பண்ணாங்க. ஸோ வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ தண்ணி போதில் கொண்டு தந்துட்டாங்க. ஸோ அதை கொஞ்சம் குடிச்சிட்டு எப்படா சாப்பாடு வரும்னு வெயிட் பண்ணி கொண்டு இருந்தோம். ஆர்டர் பண்ண பேர்கர் வந்து வந்துட்டுது. ஸோ அன்னைக்கு பிரிப்போம். எங்களோட அவசரத்துக்கு அது பிரிப்படுதும் இல்லை. அதை பிக்கிறோம் பிக்கிறோம், அது பிரிப்படுதே இல்லை. ஓகே, ஒரு மாதிரி வழி எடுத்தாச்சு. அந்த பக்கெட்டுக்குள்ளே இன்னொரு ஒரு அலுமினியம் மாதிரி ஒரு பேக்கெட்டில் வச்சுருக்காங்க. ஸோ அதையும் பிரித்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதன் ருசியை பார்ப்போம். பார்க்கவே அப்படி எச்சி ஊறுது. உள்ளுக்கு தக்காளி எல்லாம் போட்டிருக்காங்க. தக்காளி சோஸும் தந்திருக்காங்க வேறையா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
பேர்கர் வந்து என்னென்னா ஒரே கடியில் சாப்பிடணுமா. ஸோ நாங்கள் அதை ட்ரை பண்ணி பார்ப்போமே. காய்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வேணா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அந்த சீஸுண்ட வந்து டேஸ்ட்டும் அதோட சிக்கனும் சேர்த்து வச்சு கடிச்சு சாப்பிட ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்குது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
காய்ஸ், அடுத்த ஓட பண்ண வந்துட்டு நாங்கள் வந்து ஸீஃபுட் கொத்து ஓட பண்ணாங்க. ஸோ அதுவும் வந்துட்டுது. கொத்து பிளேட்டில் கரண்டியும் வச்சுருந்தாங்க. நாம் கரண்டியை சாப்பிட போகிறதும் இல்லை. ஸோ நாங்கள் கரண்டி அங்கே அதை வச்சுட்டு கையால் சாப்பிட்டோம். ஸோ இறால் கனவா எடுத்து ஒரு புடி எடுத்து நாங்கள் உங்களுக்கும். ஸோ நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அப்பா செம்மையாக இருக்குது. ஸோ அதோட வெங்காயம் சாப்பிடாட்டி எங்களுக்கு சரி வராதல்ல. ஸோ அதோட வெங்காயம் எடுத்து ஒரு கடி ஒன்று கடிச்சிட்டு சாப்பிட்டா இன்னொரு டேஸ்ட்டாக. நண்டும் கிடந்தது. ஸோ அதையும் கடிச்சிட்டு ஒரு பிணை பிணைஞ்சி வாய்க்குள்ள வைக்கக்குள்ள சும்மா அப்படி ஒரு சுவையாக இருக்கும்.
A few inches later.
இங்கே வந்து கொத்துல வந்து நல்ல இறால் கனவா எல்லாம் நிறையவே இருந்தது. நண்டு எல்லாமே நிறைய இருந்தது. திருப்தியாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தது. நாம் கொடுத்த காசுக்கு வந்து ஒரு வேர்த்துன்னு சொல்லலாம்.
A few moments later.
இப்போ வந்து ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம். கொத்து சாப்பிட்டு முடிஞ்சு இனிதே நிறைவு பெற்று விட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட விளக்கிட்டேன். பாய்.